உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி விதித்த ஒரே ஒரு நிபந்தனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு பாஜக முயற்சி செய்து வந்தது. அமலாக்கத்துறை வைத்து மிரட்டி பார்த்ததாக கூறப்பட்டது. முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்குகளை தோண்டி துருவ முடிவு செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இதற்காக பயந்து எடப்பாடி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததாக கூறப்பட்டது. பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா தெரிவித்தார். எடப்பாடியும் மறுக்காமல் எங்களுடைய பொது எதிரி திமுக தான், வேறு யாரும் எதிரி அல்ல, கூட்டணி யாருடன் என்பது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்று கூறினார். ஆனால் பாஜக சில நிபந்தனைகள் விதித்ததாக கூறப்படுகிறது. அதிமுக சில நிபந்தனைகள் விதித்ததாக கூறப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு விதித்த ஒரே ஒரு நிபந்தனை, அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் பாஜக கூட்டணிக்கு அதிமுக தயார் என்று கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நிபந்தனையை கேட்டவுடன் அமித்ஷா ஆடிப்போனார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆம், மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் நீட் தேர்வை கொண்டு வந்துள்ளது. அந்த நீட் தேர்வை ரத்து செய்தால் பாஜக கூட்டணிக்கு அதிமுக தயார் என்று எடப்பாடி கூறியதாக கூறப்படுகிறது. நீட் தேர்வினால் தமிழக மாணவர்கள் மாணவிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அநேக பேர் தற்கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே நீட் தேர்வை ரத்து செய்தால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அதிமுக தயார் என்று எடப்பாடி கூறியதாக கூறப்படுகிறது. இது அமித்ஷாவுக்கு சற்று அதிர்ச்சியை தந்துள்ளது. மத்திய அரசு நீட் தேர்வை ரத்து செய்யுமா, தமிழகத்துக்கு விதிவிலக்கு தருமா, அல்லது பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படாதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டும்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேரும் என்று எடப்பாடி தெரிவித்துள்ளார். அரசியலில் என்ன வேண்டுமானால் நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம்.